நாங்கள் ரீசெண்டாக ஒரு வாட்டர் வாஷ் மிஷின் பண்ணியிருந்தோம். இது இரநூறுவா செலவு நாங்கள் பண்ணியிருந்தோம். அந்த வீடியோ பார்த்துட்டு நிறைய பேர் இதை எப்படி பண்ணியிருந்தீங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அதை டீட்டெயிலாக சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. இதை வச்சு தான் நாங்கள் வாட்டர் வாஷ் பம்பு பண்ணியிருந்தோம். இதை இதை ஓரமாக வச்சுட்டு இப்போ ஃப்ரெஷ்ஷாக புதுசாக பண்ணுவோம். இந்த பம்பை இரும்பு கடையில் வாங்கும் போது இதே மாதிரி இன்னொரு பம்பு இருந்துச்சு. இப்போ நம்ம அதை போய் வாங்கிட்டு இருக்கோம். வா, நம்ம மொதல் அதை போய் பார்த்துக்கலாம்.
இன்ஜின் இப்படி இருக்காதே. இருக்கு அந்த இன்ஜின்.
இரும்பு கடைக்கு வந்து இந்த பம்பை வாங்கியாச்சு. நாங்கள் போன வாட்டி வாங்கும்போது ஒரு இடத்துல ஒளிச்சு வச்சுட்டு போயிருந்தோம். அதனால் வந்து யாரும் வாங்கலை. இதுவும் அதோட இந்த பவர் சப்ளையும் கிடச்சிச்சு. ரெண்டு சேர்த்து நூறுரூவாய்க்கு வாங்கிட்டு வந்துட்டோம். நாங்கள் ஹோஸ் வந்து நிறையா தேடினோம், ஆனால் வந்து நல்ல ஹோஸே கிடைக்கல. இப்போ நம்ம பம்பும் பவர் சப்ளையும் வாங்கிட்டு வந்துட்டோம். இப்போ நம்ம அதை செக் பண்ணி பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இது எப்படி எந்த கண்டிஷனில் இருக்குன்னு பார்த்துக்குவோம். இது வந்து எல்இடி பவர் சப்ளை, அதாவது நம்ம தெரு லைட்லாம் வந்து லைட்டு பவர் சப்ளை கொடுக்கறது தான் இது. இது கண்டிஷன் வந்து நம்ம உள்ள இந்த வயர் மாட்டுற இடம்லாம் வந்து ரொம்ப துருப்பிடிச்சதாவே தான் கிடக்கு. நம்ம செக் பண்ணி பார்ப்போம் ஃபஸ்ட்டு. அடுத்து இந்த மோட்டரை பார்த்தோம்னா ஏற்கனவே அந்த மோட்டரோட ரொம்ப மோசமான கண்டிஷனில் துருப்பிடிச்சி போய் தான் கிடக்கு. ஒர்க் ஆகுமான்னு டவுட்டாக தான் இருக்குது. இதில் எப்படி பவர் சப்ளை கொடுக்குறதுன்னு இதிலே போட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு இருக்கிறது ஏசி இன்புட்டு, அடுத்து நெகட்டிவ், அடுத்து பாசிட்டிவ். இப்போ ஆன் பண்ணி பார்த்தோம்னா உள்ள ஃபேனோட சவுண்டு கேட்குது.
கேட்கலையா? கேட்கலாம்யா. எல்லாம் அந்த கடைக்கார பையனால தான்.
இப்போ வந்து பவர் சப்ளை நல்லா தான் இருக்குது. நம்ம இப்போ செக் பண்ணி பார்ப்போம் வோல்டேஜ் எவ்வளோ வருதுன்ட்டு. உள்ளே லைட் இருக்குது, உள்ளேயும் ஒரு பச்சை கலரில் ஒரு லைட் இருக்குது. இப்போ அவுட்புட் வந்து டூ வோல்ட் கரெக்டாக தான் வருது. அப்போ வந்து பவர் சப்ளை நல்லா தான் இருக்குது. இந்த பவர் சப்ளை வச்சு நம்ம இந்த மோட்டரை செக் பண்ணி பார்ப்போம். ஒரு மோட்டர் நல்லா வேலை செய்யுது, இன்னொன்று நல்லா வேலை செய்யுது. மோட்டரை செக் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த கேப்பில் வந்து ஏதாவது தூசி இருக்குது, இல்லை இந்த மாதிரி ஏதாவது போல்டு இருக்குது அப்படின்னா அதை எடுத்துட்டு அதை எடுத்துகிட்டு செக் பண்ணி பாருங்க. அது வந்து உள்ளே போய் மாட்டிக்கிட்டு அப்போ சுத்தமாக டைட்டாக பிடிச்சிக்கும். இந்த மோட்டர்லாம் எப்படி வந்து ப்ராப்பராக கனெக்ஷன் கொடுக்குது அப்படின்னு சொல்லி ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க. அதனால் வந்து அதை பார்ப்போம். இப்போ வந்து தனித்தனி மோட்டராக இருக்குது. அந்த ரெண்டையும் சேர்த்து ஒரே மோட்டராக மாற்றணும். அப்புறம் பாசிட்டிவ்லேருந்து பாசிட்டிவ், அப்புறம் நெகட்டிவ்லேருந்து நெகட்டிவ், அப்புறம் பாசிட்டிவ்லேருந்து ஒரு வயரு, நெகட்டிவ்லேருந்து ஒரு வயர் கொண்டு வரணும். இப்போ வந்து நம்மக்கிட்ட சால்டிங் அயன் இருந்துச்சுன்னா நம்ம சால்டிங் பண்ணி நல்லா ஸ்ட்ராங்காக மாட்டிக்கலாம். இப்போ அது நம்மக்கிட்ட இல்லை, அதனால் இதுலேயே வந்து நீட்டிகிட்டு இருக்க வயர்களை வந்து நம்ம முறுக்கி விட்டுருவோம். இந்த பம்பில் வந்து ஓவர்லோடு சுவிட்சு கொடுத்துருக்காங்க, அதுதான் இது. இது என்ன பண்ணோம்னா அதில் ப்ரெஷர் அதிகமாகிடுச்சுன்னா அதுவாகவே கட் ஆஃப் ஆயிரும், அதாவது ஆஃப் ஆயிரும். இப்போ வந்து நம்ம இதில் பாசிட்டிவ் கனெக்ஷனு அப்புறம் நெகட்டிவ் கனெக்ஷன் இதில் ஒன்று கொடுத்துட்டோம்னா நம்மளுக்கு கரெக்டாக வேலை செஞ்சிடும். மோட்டரில் பாசிட்டிவும் பாசிட்டிவும் கனெக்ட் பண்ணியாச்சு, நெகட்டிவும் நெகட்டிவ் கனெக்ட் பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்மளுக்கு அவுட்புட் வந்து பாசிட்டிவ் நெகட்டிவ் தனித்தனியாக இருக்குது. இப்போ நம்ம சேர்த்து ஆன் பண்ணி பார்ப்போம். இப்போ வந்து நம்ம மோட்ரு வந்து நல்லா இருக்குது. அடுத்து பம்பு நல்லா இருக்கான்னு செக் பண்ணணும். அதுக்கு நம்ம தண்ணியில் வச்சு தான் செக் பண்ணணும். ஃபஸ்ட்டு இந்த பக்கம் இந்த பைப்பை கழட்டிட்டு நம்ம வேறு பைப்பு போடுவோம். வேறு பைப்பு நாங்கள் தேடி பார்த்தோம் இரும்பு கடையில், ஆனால் நல்லது கிடைக்கல. அதனால ஏற்கனவே வந்து யூஸ் பண்ண போகிறோம். இப்போ வந்து உள்ளே போகிறதுக்கு தண்ணி ரெடி பண்ணியாச்சு. இப்போ தண்ணி இப்படி போயிட்டு இது வழியாக வெளியில் வரும். ஆன் பண்ணி பார்ப்போம். இப்போ நம்ம ஆன் பண்ணி பார்த்ததுல வந்து பம்பை இழுக்கலை. அப்போ வந்து நம்ம உள்ளே கழட்டி பார்ப்போம் என்ன பிரச்சனைன்ட்டு. இதில் வந்து நிறைய ஸ்க்ரூ இருக்குது. நம்ம கையில் கழட்டுறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். அதனால நம்ம ட்ரில்லிங் மிஷினில் அந்த பிட்டை மாட்டிட்டு இப்போ கழட்டுவோம். இதில் வந்து ஃபார்வர்டு ரிவர்ஸ் கண்ட்ரோலர்லாம் இருக்குது. அது இல்லாமல் ஸ்பீடு கண்ட்ரோலர் இருக்குது. அதனால் நம்ம கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் கழட்டுறதுக்கு. இப்போ வந்து நம்ம இதை ஒன்றை மட்டும் கழட்டி பார்ப்போம் உள்ளே என்ன கண்டிஷனில் இருக்குன்ட்டு. இந்த கழட்டும் போது எப்படி இது எப்படி இருந்துச்சு நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். ஏன்னா வந்து மாட்டும் போது ரொம்ப குழப்பம். உள்ளே நல்லா இருக்க மாதிரி தான் தெரியுது. நம்ம இதையும் கழட்டி பார்ப்போம், அப்போ தான் நம்மளுக்கு என்ன ப்ராப்ளம்னு தெரியும்.
உள்ளக்கு கொஞ்சம் உப்பு பிடிஞ்ச மாதிரி அழுக்காக இருக்குது. அதை மட்டும் நம்ம க்ளீன் பண்ணிட்டு ஆன் பண்ணி பார்ப்போம். இப்போ நாங்கள் உள்ளே கழட்டி பார்த்தோம். கழட்டி பார்க்கும்போது எல்லாமே நல்லா தான் இருந்துச்சு. இப்போ இது எப்படி ஒர்க் ஆகுதுன்றதை பார்ப்போம். இதில் வந்து கொஞ்சம் எசென்ட்ரிக்காக கொடுத்துருக்காங்க. அதனால் என்ன செய்யுதுன்னா இப்படி இப்படி மோட்ரு சுற்றும் போது இந்த மாதிரி மூவ் ஆகும். அப்படி மூவ் ஆகும்போது இந்த இது வந்து இப்படி ஆடும். இப்போ எல்லாமே டைட்டாக பிடிச்சிருக்கனால வந்து எல்லாம் ஒழுங்காக வேலை செய்ய மாட்டேது. எல்லாத்தையும் நம்ம லூஸ் பண்ணிட்டு நம்ம மாட்டோம். வந்துட்டேங்க. ம் மோட்ரு வந்து ஆன் பண்ணும்போது இது அப்படியே மூவ் ஆகுது மேலே எங்கேயும். அதனால தண்ணியை வந்து இது வழியாக இழுத்து இங்கே கொண்டு வந்துட்டு இது வழியாக வெளியில் கொண்டு போகுது. கழட்டி உள்ளே இருக்க அழுக்கெல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ நம்ம ஆன் பண்ணி பார்ப்போம். இப்போ வந்து நம்ம அவுட்ரு பைப்பு, அதாவது தண்ணி வெளியில் போகக்கூடிய பைப்பை வந்து மாட்டணும். இதை வந்து இப்படி நம்ம டேரெக்டாக மாட்டினா வந்து கலண்டு வந்துடும். அதே டைமு இந்த இதை மாட்டிட்டு இப்படி மாட்டினாலும் ஈஸியாக கலண்டு வந்துடும். அதுக்காக இந்த இடத்த வந்து முதல் கட் பண்ணணும். கட் பண்ணிட்டு லைட்டாக ஹீட் பண்ணிட்டு இந்த இந்த இதை இந்த பீஸை வந்து உள்ளே வச்சு மாட்டிடணும். இப்படி உள்ளே வச்சுட்டு மாட்டிட்டு அப்புறம் நம்ம இதை உள்ளே மாட்டினோம்னா அப்புறம் நம்ம இதை உள்ளே மாட்டி டைட் பண்ணோம்னா நல்லா ஸ்ட்ராங்காக பிடிச்சிக்கும். லாஸ்ட்டாக வந்து நம்ம அந்த பைப்பில் ஒரு பேனா மாட்டணும். அதாவது தண்ணி இப்படியே விட்டோம்னா ஃபோர்ஸாக வராது. அதை நம்ம ஒரு நாசல் மாதிரி கொண்டு போனால் தான் அது வந்து நல்லா ஃபோர்ஸாக இருக்கும். அதுக்கு வந்து எங்ககிட்ட இந்த நிறைய பேனா இருக்குது. இந்த எல்லா பேனாவும் வந்து ட்ரை பண்ணி பார்த்தோம். இது பேனா இல்லை, பென்சிலு. இந்த பேனா வந்து யூஸ் பண்ணோம்னா இந்த பேனாவில் வந்து சைடில் ஓட்டை இருக்குது. நம்ம தான் என்ன தான் டேப் அடித்தாலும் அது வந்து சைடில் லீக் ஆகிட்டு தான் வருது. அதனால் இதுவும் ரிஜெக்டடு. அப்போ இந்த மாதிரி பேனா வந்து கீழே வந்து ரொம்ப சின்ன ஓட்டையாக இருக்குது. அதனால வந்து அப்படியே மேலே தள்ள தான் பார்க்குதே தவிர கரெக்டாக வரமாட்டேது. லாஸ்ட்டாக இந்த பேனா இந்த பேனா தான் கரெக்டாக வந்துச்சு. சைடில் ஓட்டையும் இல்லை, கரெக்டாக வந்து அப்படியே இப்போ தண்ணி நேராக வந்து நாசில் மாதிரி கொண்டு வந்து அப்படியே அடிக்கிறனால நம்மளுக்கு ஃபோர்ஸ் நல்லா கிடைக்கும். சப்போஸ் நம்ம இந்த மாதிரி பேனல் யூஸ் பண்ணலாம். இந்த பேனலை வந்து இந்த மூடியை கலட்டுற மாதிரி இருக்கும். ஆனால் கீழே வந்து நம்ம இதை கட் பண்ணி மாட்ட வேண்டியதாக இருக்கும். இங்கனக்குள்ளே வந்து கலட்டுற மாதிரி இருக்கனால நம்ம இங்கனக்குள்ளே ஒரு கிளாம்ப் டைட் மாதிரி போய் போட்டு டைட் பண்ணணும். இதை வந்து நம்ம கட் பண்ணிட்டு இதில் வந்து மாட்டிக்குவோம். இந்த பேனாவை நம்ம எவ்வளோ தூரம் உள்ளே மாட்டுறோமோ அந்த அளவு வந்து இது கலராது, நல்லா டைட்டாக பிடிச்சிக்கும். இப்போ இந்த பம்பை நம்ம ஃபுல்லாக ரெடி பண்ணியாச்சு. ரெண்டையும் சேர்த்து வச்சு கட்டியாச்சு. பின்னாடி வந்து தண்ணி வந்து பட்டு சாக்கடிக்கக்கூடாதுன்றதுக்காக ஒரு கவர் வச்சு சுற்றியாச்சு. இப்போ நம்ம இப்போ நம்ம ஆன் பண்ணி பார்ப்போம். அங்கிட்டு அடி, அங்கிட்டு கீழே கீழே அந்த கோழி வாக்கி அடி. இந்த நீ வண்டியை அடி, சைக்கிள் அடி. அந்த சைக்கிள் ஃபுல்லாக நல்லா வாட்டர் வாஷ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம தொட்டு பார்த்தோம்னா லைட்டாக ஹீட்டாக இருக்குது. அதே மாதிரி இந்த பவர் சப்ளைவும் லைட்டாக தான் ஹீட் ஆகுது. இப்போ ஒரு மணி நேரம் வந்து நம்ம நான் ஸ்டாப்பாக யூஸ் பண்ணாலும் பெருசாக ஹீட் ஆகாமல் தான் இருக்குது.